வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை அரசு தாவரவியல் பூங்காவை உருவாக்கிய மெக் ஐவர் அவர்களின் 148வது நினைவு தினத்தினை முன்னிட்டு இன்று அவரது கல்லறையில் தோட்டக்கலைத்துறையின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் மு.அருணா மலர் வளையம் வைத்து அஞ்சலி. உலக புகழ்பெற்ற உதகை அரசினர் தாவரவியல் பூங்காவை கடந்த 1848ம் ஆண்டு இங்கிலாந்தை சேர்ந்த மெக் ஐவர் என்பவரால் உருவாக்கப்பட்டது. 1848ம் ஆண்டு அவரால் பூங்கா அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டு பல நாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட மரங்கள் நடவு செய்து 1867ம் ஆண்டு பணிகள் நிறைவு பெற்றது. சுமார் 19 வருடங்களாக மெக் ஐவர் அயராது உழைத்து அரசு தாவரவியல் பூங்கா அமைய முக்கிய காரணமாக திகழ்ந்தார். இவர் கடந்த 1877ம் ஆண்டு ஜூன் மாதம் 8ஆம் தேதி இயற்கை எய்தினார். அவருடைய நினைவு நாளில் ஒவ்வொரு வருடமும் உதகையில் உள்ள செயின்ட் ஸ்டீபன் ஆலயத்தில் உள்ள அவரது கல்லறையில் தோட்டக்கலைத்துறையின் சார்பில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. இன்று அவருடைய 148வது நினைவு தினத்தினை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் மு.அருணா, தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர் ஷிபிலா மேரி மற்றும் அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். பின்னர் ஸ்டீபன் ஆலய பங்கு தந்தை ரெவரண்ட் ரமேஷ் பாபு சிறப்பு பிரார்த்தனை நடத்தினார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.